ஏற்கனவே அக்கிரமம் பண்றவங்க கிட்ட போய் உங்களுக்கு இனிமேல் எந்த தீமையும் நேராதுன்னு சொல்லாத. நீ இதயத்துல நீ நல்லா இல்ல, உனக்கு தீமை நேரிடும், அதனால அதை விட்டு வெளியில வான்னு தான் எச்சரிக்கை சொல்லணும். அப்ப தப்பு செய்யறவங்க கிட்ட தப்பை சுட்டி காட்டாம நீ நல்லா இருப்ப, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாருன்னு வீண் நம்பிக்கை பிரச்சாரம் செய்யாதே. கவனிச்சிங்களா அந்த வார்த்தையை? பிரியமானவர்களே, இப்ப இதுல போய் பார்த்தீங்கன்னா இந்த 23வது அதிகாரம் எரேமியா 23 வீட்டில் போய் அம்மா உட்காருங்கம்மா, போய் வாசிச்சிங்கன்னா அதுல போட்டிருக்கு பொய் காட்சி. உங்க கற்பனையை என் காட்சின்னு சொல்லாத, உன் மனசுல தோன்றியதை என் காட்சின்னு சொல்லாத. அப்ப காட்சின்னு எப்படி ஃபாதர் தெரிஞ்சுக்கிறது? தானியேல் செய்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். தானியேலுக்கு காட்சி கிடைச்சோன்னா தானியேல் என்ன திரும்ப பண்ணாரு? உபவாசம் இருந்து ஜெபித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன ஜெபிச்சார் தெரியுமா? ஆண்டவரே, நீங்கள் கொடுத்த காட்சி என்னவென்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு விளக்கும்படி சொல்லுங்கப்பான்னு சொல்லி உபவாசம் இருந்து ஜெபித்து காட்சிக்கு விளக்கம் கேட்டார். அப்ப காட்சி கண்ட பிறகு அதை நான் யார்கிட்டையும் போய் என்ன பண்ணக்கூடாது? தம்பட்டெல்லாம் அடிக்கக்கூடாது, சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? உபவாசம் இருந்து ஜெபிச்சு கேட்கணும். அப்ப அது ஆண்டவருடைய காட்சியா அல்லது சாத்தான் கொடுத்த காட்சியான்னு அப்பதான் விளங்கும். இன்னைக்கு நிறைய பேர் காட்சி வந்த உடனே பெருமைக்காக வெளியில சொல்லிடுறாங்க. பெருமைக்காக என்ன பண்ணிடுறாங்க? வெளியில சொல்லிடுறாங்க. சொல்லக்கூடாது. காட்சி வந்த உடனே முதல்ல என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுத்து உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். அப்பதான் அந்த காட்சி கடவுளுடையதா அல்லது சாத்தானுடையதா என்பது நமக்கு வெளியேறும். அதற்கு பிறகு அதை நம்ம அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். நம்பர் 1.